ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், தமிழ்நாட்டில் திமுக தலைமையிலான கூட்டணியில் பார்த்தீங்கன்னா congress கட்சிக்கு வந்து 10 தொகுதிகளை வந்து ஒதுக்கியிருக்காங்க. congress கேட்டபடி 10 தொகுதிகளை வந்து ஒதுக்கியிருந்தாலுமே கூட அவங்களுக்கு பிரியமான தொகுதிகளை வந்து ஒதுக்க போகிறதில்ல அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் வந்திருக்கு. இப்போதைக்கு பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாட்டில் மொத்தம் 9 நாடாளுமன்ற தொகுதியும் புதுச்சேரியில் ஒன்றுமா மொத்தம் 10 தொகுதிகளை வந்து ஒதுக்கியிருக்காங்க. இப்போ இதற்கான ஒப்பந்தத்தில் திமுக தலைவர் மு.க. ஸ்டாலின் மற்றும் தமிழக congress கமிட்டி தலைவரான செல்வ பெருந்தகை இவங்களாம் வந்து கையெழுத்திட்டு இருக்காங்க. அந்த மாதிரி சூழலில் இப்போ என்னென்ன தொகுதியெல்லாம் ஒதுக்க போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு உத்தேச பட்டியல் வந்து வெளியாயிருக்கு. கன்னியாகுமரி, விருதுநகர், மயிலாடுதுறை, ஆரணி, தேனி, சிவகங்கை, கிருஷ்ணகிரி, திருவள்ளூர், அப்படி இல்லைன்னா தென்காசி, கோவை, அப்படி இல்லைன்னா கடலூர், இந்த தொகுதிகளை தான் வந்து ஒதுக்க போகிறதா வந்து தகவல் வெளிவந்துட்டு இருக்கு. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஒரு சில விஷயங்கள்ல திமுக உங்கள் உதவி தேவையில்ல, நாங்கள் பார்த்துக்கிறோங்கிற மாதிரி கரார் காட்டினதா வந்து தெரியுது. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா 2019 நாடாளுமன்ற தேர்தலில் கோவை தொகுதி வந்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு தான் வந்து ஒதுக்கப்பட்டுச்சு. ஆனால் வந்து இப்போ பார்த்தீங்க அப்படின்னா கோவை வந்து congress கிட்ட கொடுக்கக்கூடிய ஒரு மனநிலையிலையும் திமுக வந்திருக்காங்க. இன்னொரு புறம் கடலூர், மயிலாடுதுறை, தென்காசி ஆகிய தொகுதிகளில் வந்து கடந்த முறை திமுக தான் வந்து போட்டிட்டாங்க. ஆனால் இந்த முறை அந்த தொகுதிகள்லாம் வந்து congress கிட்ட கொடுக்கக்கூடிய ஒரு முயற்சியில் வந்திருக்காங்க. அதேமாதிரி கடந்த முறை congress க்கு ஒதுக்கின கரூர் தொகுதியை இந்த முறை திமுகவே வந்து டேரெக்டாக இறங்க போகிறாங்க. அப்போ வந்து அந்த கொங்கு மண்டலத்தில் வந்து திமுக வந்து கொஞ்சம் வீக்காக இருந்தாங்க. பட் செந்தில் பாலாஜி வந்த பிறகு பார்த்தீங்கன்னா கொங்கு மண்டலத்திலையும் திமுக வந்து ஸ்ட்ராங்காக வந்து மாற்றிருக்காரு. அந்த வகையில் கடந்த முறை கொடுத்த தொகுதியை கூட நாங்கள் வந்து கொடுக்க மாட்டோம், கரூரில் கொங்குல நாங்களே பார்த்துக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவில் திமுக வந்து ரொம்ப கராராக இருக்காங்க அப்படின்னு வந்து சொல்லப்படுது. நன்றி.